மாதா கி. போராட்டம் இது போராட்டம், பாஜகவின் போராட்டம்.
திமுக அரசை கண்டித்து பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை வடக்கு சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் மக்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கோவை வடவள்ளி முல்லை நகர் சந்திப்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் தலைமையில் பல்வேறு கோஷங்கள் முழங்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில செயலாளர் வினோத் பி செல்வம் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜி கே செல்வகுமார், இளைஞரணி மாநில துணைத் தலைவர் கிருஷ்ண பிரசாத், மாவட்ட பொதுச் செயலாளர் மதன் மோகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு திமுக அரசிற்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் கோஷமிட்டனர். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து மாநில செயலாளர் வினோத் பி செல்வம் செய்தியாளர்களிடம் கூறும்போது, தமிழ்நாடு முழுவதும் பாஜக சார்பில் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக கோவை வடக்கு பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் திமுக ஆட்சியில் ஒவ்வொரு துறை அமைச்சர்களும் தோல்வியடைவதில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றனர். அதில் சுகாதாரத்துறை தோல்வியில் முதல் இடத்தில் உள்ளது. கிட்னி திருட்டில் தொடங்கி இருமல் சிரப் தயாரிப்பில் குளறுபடி உள்ளிட்ட பல்வேறு அவலநிலை தொடர்ந்து நடைபெறுகிறது என்று தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது ஆதரவை தெரிவித்தனர்.
மாவட்டத்தின் தலைவர் மரியாதைக்குரிய திரு ரமேஷ்குமார் அவர்கள் தலைமையிலே ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு துறையுமே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் போட்டி போட்டுக்கொண்டு யார் அதிக ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி போட்டி போட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். கல்வித்துறை அதிக ஃபெயிலியரா, இல்ல சுகாதாரத்துறை அதிக ஃபெயிலியரா, இல்ல அறநிலையத்துறை அதிக ஃபெயிலியரான்னு சொல்லி போட்டி போடுறாங்க அமைச்சர்கள்லாம். அப்படி இருக்கும் பொழுது இப்ப சுகாதாரத்துறை வந்து லீடிங்ல போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கிட்னி திருட்டுல ஆரம்பிச்சு மருத்துவமனைகள்ல வந்து ஒரு பேஷண்ட்டை அனுமதிக்க லஞ்சம் கேட்பது முதல் வீல் சேர் இல்லாத ஒரு நிலைமை ஏற்படக்கூடிய ஒரு அவல நிலை தமிழகத்தில் இருந்து கொண்டு வருகிறது. அது மட்டும் இல்லாம தமிழகத்தில் தயாரிக்கப்பட்ட ஒரு காஃப் சிரப் குடித்ததன் காரணமாக இன்று ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்திலே பல மா பல குழந்தைகள் உயிரை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டில இருந்தா கள்ளச்சாராயம் குடிச்சு சாவுறாங்க. இங்க இருந்து மருந்து தயாரிச்சு வெளியூர்களுக்கு போனா அந்த மருந்தை குடிச்சு குழந்தைகள் இறக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அவல நிலை இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இதெல்லாம் கண்டித்து பாஜக தமிழகம் முழுவதிலுமே ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன.